கர்த்தருடைய மகா பெரிய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இப்பொழுதும் நாம் கர்த்தருடைய கையில் விழுவோமாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது என்று தாவீது காத் தீர்க்கதரிசியை பார்த்து சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலே நாம் யாருடைய கையில் இருக்கிறோம் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அதை தொடர்ந்து தாவீது சொல்லும் பொழுது, நான் மனுஷன் கையில் விழாதிருப்பேனாக என்று சொல்லுகிறார். ஏனென்றால் மனுஷனாகிய சவுலுடைய கையிலே அவர் இருந்து பட்ட பாடுகளை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலே அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய கையிலே விழுவேனாக என்று. நம்முடைய தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்பதை அந்த தாவீது அறிந்திருந்தார். அதைத்தான் அதே அதிகாரத்திலே பதினாறாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, தேவதூதன் எருசலேமை அழிக்க தன் கையை நீட்டின போது கர்த்தர் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு ஜனங்களை சங்கரிக்கிற தூதனை நோக்கி, போதும், இப்பொழுது உன் கையை நிறுத்து என்று சொல்லுகிறார். நாம் இதிலே கவனிக்க வேண்டியது என்னவென்றால், தூதனிடம் முழு பொறுப்பையும் தேவன் சங்கரிப்பதற்கு ஒப்பு கொடுத்திருந்திருப்பாரானால் அவன் தேவன் செய்ய சொன்ன காரியத்தை நிறைவேற்றிவிட்டு நிறைவேற்றினேன் என்று சொல்லிவிடுவான். ஆனால் தேவன் அங்கு நிற்கிறார். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன். ஆகவேதான் தான் கையை அழிக்க தூதன் நீட்டின பொழுது அவர் மனஸ்தாபப்பட்டு போதும் என்று சொல்லி அங்கு அந்த வாதையை நிறுத்தினதை நாம் கவனிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தருடைய கையிலே இருப்போமானால், நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவ சமூகத்திலே நாம் விழுந்து கிடப்போமானால், தேவன் நமக்கு வருகிற எல்லா தீங்கிலிருந்தும் நம்மை விடுவிக்க போதுமானவர். யோனாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, நினிவேயின் ஜனங்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து, நான் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தேன் என்று சொல்லுகிறார். அங்கு நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று அறிந்ததும் சிறியோர் பெரியோர் ஆடு மாடுகள் எல்லாரும் தேவ சமூகத்திலே இருப்பதை நாம் கவனிக்கிறோம். மிருகங்கள் கூட ஒன்றும் ருசி பாராதிருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். அப்படி கர்த்தருடைய சமூகத்திலே அவர்கள் விழுந்து கிடந்ததினாலே தேவனுடைய இரக்க இரக்கத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று நாம் அந்த இடத்திலே கவனிக்கலாம். ஆகவே எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாய் இருந்தாலும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் நமக்கு உண்டு. அவரிடத்திலே திரளான மீட்பும் மன்னிப்பும் உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவர். நமக்கு இரக்கம் செய்த தேவன் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் இரக்கம் செய்ய அவர் போதுமானவர். அதை சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தாவே உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதேயும் என்று சொல்லுகிறார். நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் நாம் அறிக்கை செய்து நாம் விட்டு விடுவோமானால் நாம் இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுவோம். நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. இன்று நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது நிர்மூலமானவர்களின் மத்தியிலே நம்மை நினைத்தருளி நம்மை மீதியாய் வைத்திருக்கிறார். இது தேவனுடைய மிகப்பெரிய கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. ஏனென்றால் அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். ஆகவே இப்படிப்பட்ட இரக்கத்தை நாம் தேவ சமூகத்திலே தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் வேண்டுமென்றால் கிருபாசனத்தண்டையிலே நாம் தைரியமாய் கிட்டு சேருகிற அனுபவம் நமக்குள்ளாய் இருக்க வேண்டும். ஆகவே நித்திய ஜீவனுக்கு ஏதுவான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை நாம் பெறுவதற்கு காத்திருந்து அவருடைய இரக்கங்களை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உம்முடைய இரக்கத்திற்காய் தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலைகளிலே உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய இரக்கங்கள் வெளிப்படும்படியாய், உம்முடைய ஆண்டவரே விடுதலை வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் பிள்ளைகளுடைய எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்தும் கர்த்தர் நீர் விடுவித்து உடைய இரக்கங்களை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே பொழிந்தருளுவீராக. உடைய கரம் தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.